ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழன் கப்பி ஃபார்மை முழுசாக சுற்றி காட்ட போகிறோங்க. முழுசாக சுற்றி காட்டுற அளவுக்கு உங்கள்கிட்ட என்னடா இருக்குன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புது வெரைட்டிஸ் நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். நம்மளோட புது ஃபார்ம் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலுமே நம்ம புது ஃபார்ம் பற்றி ஓரளவுக்கு நான் சொல்லிடுறேன். நம்மளோட புது ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சோலார் டு முத்தூர் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சென்னிமலை ஆல் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டமேடு ஸ்டாப்னு சொல்லுவாங்க. பட்டமேடு ஸ்டாப்லேருந்து ரைட் எடுத்தோம்னா ஒரு இரநூறு மீட்டரில் நம்ம தமிழன் கப்பி ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நம்மளோட தமிழன் கப்பி ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி இல்லைங்க, ரெண்டு தொட்டி இல்லைங்க, ஆறுக்கு நாலு சைஸில் நம்ம நாற்பது தொட்டிகள் வச்சுருக்கோங்க. அந்த நாற்பது தொட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் நம்ம எல்லாமே மீன்கள் ஃபில் பண்ணிட்டோம். இன்னும் புது வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நான் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். யூனிக்காக என்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் அதுவும் நான் ஆட் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புது வெரைட்டிஸ் என்ன ஆட் பண்ணியிருக்கோம், பழைய ஃபிஷஸ் என்னென்ன இருக்குது, எது ஸ்டாக் ரெடியாக இருக்குது, அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறோங்க. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல்ஸை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் சம்டைம் லோவாக இருக்கும், ஹையாக இருக்கும், சம் இடஞ்சலாக கூட இருந்திருக்கும். ஸோ ரொம்ப கேமராமேனை வச்சு நான் ஸ்பெசிஃபைடாக என்ன சொல்லுவேன், ஒரு குவாலிட்டியாக நான் ரெடி பண்ண முடியல. ஸோ என்னால் முடிஞ்சதை ரெடி பண்ணி போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை சிரமம் இல்லாமல் பார்த்ததுக்கு, பார்க்க போகிறதுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank. இதுதாங்க நம்ம ஃபார்மோட ஃப்ரண்ட் வியூ. ஃபார்மோட செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாமளே விதைச்சி நட்டு வச்ச மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்டு வச்சுருக்கோங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இது அவங்க ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கு இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி, வெண்டங்காய், அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் செடியும் வந்து பார்த்திங்கனாலும் இங்கே நம்ம ஃபார்மில் இடம் இருக்கனால அதையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போதைக்கு பூச்செடிகளும் ரெடியாக இருக்குங்க. நம்ம என்னடா மீன்களை பற்றி இப்போ சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு எதை பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ தான். வாங்க மீன்களை பற்றி இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு டேங்க் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ளூங்க. ஸோ இந்த ஃபுல் ப்ளூவை இருங்க உங்களுக்கு டேங்க்கில் என்ன லாஸ்ட்டாக ஒரு வீடியோ எடுத்துருந்தோம், அதுக்கும் இதுக்கும் டேங்க்கில் எந்த அளவு டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு டேங்க்லேயே பார்த்துடலாம் வாங்க. இதாங்க அந்த ஃபுல் ப்ளூ கண்ணாடி தொட்டில் எடுத்து போட்டாச்சுங்க. உங்களுக்கு ப்ளூ கலர் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த டாப் வியூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இதே சைடு வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஹெச்பி ப்ளூ மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் ப்ளூ தான். உடம்பு ஃபுல்லாகவே ஒரு ப்ளூ கலர் இருக்கும்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு, சின்ன சைஸு, ஸோ எல்லாமே கலந்தாக இருக்குது. இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இருக்குது. இது வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க அடுத்த ஃபிஷ் பார்த்துடலாம். நம்ம செகண்ட் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டார்க் நைட் ட்ராகனு. இது இதுவும் நம்ம கண்ணாடி தொட்டில் ரெடியாக பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ட்ராகன் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த டார்க் நைட் ட்ராகன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ஏன்னா இதோட ஃபஸ்ட்டு வந்து சொல்கிற மாதிரி தான் இதோட டெய்ல் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூ இதில் மாதிரி ரொம்ப அகலமாக வளருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு டார்க்காக வச்சு நீங்கள் லைட்டிங் எஃபெக்ட்லாம் போட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னாலும் இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா டார்க் நைட் ட்ராகன். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டேங்க்குங்க. தேர்ட் டேங்க்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்கோ ப்ளூ இருக்குங்க. என்னடா மாஸ்கோ ப்ளூன்னு சொல்லிட்டு ஃபுல் பிளாக்கு காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது மாஸ்கோ ப்ளூ தாங்க. இதோட ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூம் பண்ணிகிட்ருக்கேன். ஹெட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் இருக்கும். ப்ளஸ் டெய்லில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் இருக்கும். இது பேக்ரவுண்ட் டார்க்காக இருந்துச்சுன்னா உங்களோட நல்லாவே அதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ உங்களோட சைடு வியூவும் காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸு வளர்ந்துருக்குன்னு. நல்ல சைஸில் இருக்குங்க. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னாலும் ஜெயிண்ட் சைஸ் வளர்ந்துருக்குங்க. இதுவும் நம்ம ரெடியாக இருக்குது. இதுவும் கேட்டு வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாங்க. இது டேங்க் நம்பர் ஃபோருங்க. இந்த டேங்க்கில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஐவரி மொசைக் டம்போயர். இயர் வந்து பார்த்தீங்கன்னா டம்போயர். டைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mosaic pattern plus dragon pattern கலந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ வெரைட்டிங்க. ஸோ இது வந்து மோஸ்ட்லி நீங்கள் லோக்கலில் இந்த ஃபிஷ்ஷை நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது சைடு வியூ நல்லாயிருக்கும், டாப் வியூ நல்லாயிருக்குங்க. இப்போ இது வந்து இப்போது சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஸ்டாக்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சா இதையும் கேட்டு வாங்கினாலும் வாங்கிக்கிங்க. நம்மகிட்ட ப்ரைஸஸ் வந்து குட்டி போட்டுச்சு. ஸோ அதை கூட நான் டெவலப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பேரண்ட் வந்து பிரைமரி ரெடியாக இருக்குது. இது குட்டி போகிறதுக்கு ரெடியாக ஃபீமேல் இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஃபிஷ் பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கனாலும் இந்த ஃபிஷ்ஷும் நீங்கள் கேட்டு வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். டேங்க் நம்பர் ஃபைவ்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபிஷ்ஷுன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லோ பிங்க்கும். ஸோ பேரண்ட்டு சின்ன சைஸு எல்லாமே கலந்தாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் பிடிச்சி போட்டிருக்கேன். இப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. எல்லோ பிங்க்கும் எல்லோ பிங்க்கு, அதாவது எல்லோ கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஹாஃப் பாடி மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது ஃபுல் பா ஃபுல்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ இருக்காது. ஸோ ஆஃப் பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர்லேயும் ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வித் கோல்டு கலந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லோ கலர் பிடிக்கும் அப்படின்னா இதோட டைல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பெருசாக வளருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு இதில் பெரிய ஃபிஷ்ஷோட அதை இது சென்டராக இருக்கு இல்லைங்களா, ஸோ இதோடவே இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரும். நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து. இதுவுமே பேக்ரவுண்டு உங்களுக்கு டார்க் பேஸாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு லைட்டிங் எஃபெக்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சா இதையும் நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க.
டேங்க் நம்பர் சிக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ரால்டு க்ரீனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரண்ட் சைஸ் இப்போது ரெடியாக இல்லை, பேரண்ட் சைஸ் எல்லாமே முடிஞ்சுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது செமி அடல்ட்டு சைஸுங்க. செமி அடல்ட் சொல்ல முடியாது, அடல்ட் சைஸ் தான். ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டு சைஸ் தான் இருக்குது. மேல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மால் சைஸாக இருக்கும். பட் இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜெயிண்ட் சைஸில் வளர்ந்துரும். ஸோ உங்களுக்கு க்ரீன் கலர் பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஸோ இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே டார்க் கலர் அந்த க்ரீனோட கலர் தெரியும் உங்களுக்கு. என்னடா இந்த வீடியோவில் வால் லைட்டாக சுருங்கமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இந்த ஃபிஷ்ஷோட தன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாற்றும் போது இது பயப்படும். ஸோ பயப்படும் வந்து பார்த்திங்கன்னா இதோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சுருங்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த வால் லைட்டாக உங்களுக்கு சுருங்கின மாதிரி இருக்குது. இப்போ நீங்களும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ப்ரீ ரிவைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஃபிஷ்ஷுமே உங்களுக்கு வால் சுருங்கின மாதிரி தான் இருந்திருக்கும். இப்போ ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அதோட வாலை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தைரியமாக நீஞ்ச ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதோட பயம் போயிடுச்சு அப்படின்னா அது நார்மலாகிடும். ஸோ அதனால் இது வால் சுருங்கின ஃபிஷ்ஷுன்னு நினச்சிட வேண்டாம். ஸோ இதோட தன்மையே அப்படி தான். இது வந்து பயப்படக்கூடிய ஃபிஷ்ஷு. இடம் மாறிச்சுன்னா உங்களுக்கு அப்படி இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்டுக்கு அப்படி இருக்கும், மறுபடியும் அதை சேஞ்ச் பண்ணிக்கும். இப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி தான். உங்களுக்கு வேணால் இந்த ஃபிஷ்ஷும் உங்களுக்கு ரெடியாக தான் இருக்குது, கேட்டு வாங்கிக்கலாங்க. டேங்க் நம்பர் செவனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினம் ரெட் டம்போயர் நினச்சிட வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் க்ரீன் டம்போயருங்க. பிளாட்டினம் ரெட் டம்போயர் உங்களுக்கு என் நம்மகிட்ட இருக்குது. அது உங்களுக்கு காட்டுற வித்தியாசம் ரெண்டையும் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இது பிளாட்டினம் க்ரீன் டம்போயர். இது என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட டெய்ல் இருக்கு இல்லைங்களா, பிளாட்டினம் ரெட் டம்போயரில் ஸோ டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்பினோ ஃபுல் ரெட்டு மாதிரியோ இல்லை வந்து ஃபுல் பிளாக் மாதிரியோ வளராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டெய்ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃப் மூன் சைஸுக்கு வளரும். இதெல்லாமே உங்களுக்கு பேரண்ட் சைஸ் இல்லை, செமி அடல்ட் சைஸ் தான் அது. ஸோ இன்னும் பேரண்ட் சைஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் இயர் பாருங்கள், இப்போவே வந்து எல்லாமே டம்போ இயர் வந்த அளவுக்கு நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் நம்ம அந்த தொட்டியில் ஒரே ஒரு பேரு ஒரு அஞ்சு குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருந்தோம். ஸோ ஆனால் வந்து இப்போது நல்லாவே டெவலப் ஆகிருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபிஷ் பிடிச்சிருக்கோம், இதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. Platinum green dumbo ear. Tank number எயிட்டுங்க. இந்த ஃபிஷ்ஷை என்னென்னு உங்களுக்கு சொல்ல தேவையே இல்லை, கண்டிப்பாக உங்களை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. Albino full red, full red solid colour உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். என்னடா சாலிட் கலர்னு சொல்கிறேன், ஆனால் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டு, பேரண்ட்டு தனியாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ பேரண்ட்டு குட்டி போட்டு நம்ம டெவலப் பண்ணதான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதோட ஃபிஷ்ஷு அல்பினோ ஃபுல் ரெட்டு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ்லேயும் இருக்குது, செமி அடல்ட்டு சைஸ்லேயும் இருக்குது. ஸோ நம்ம கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னாலும் இதுவும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். Albino full red.
டேங்க் நம்பர் நைனுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்பினோவிலேயே பிளாட்டினம் ஒயிட்டுங்க. ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே நான் ப்ரீடிங்க்காக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். ஸோ அல்பினோ பிளாட்டினம் ஒயிட்டு உங்களுக்கு இன்னொரு டூ மந்த்து போயிடுச்சு அப்படின்னா எனக்கு குட்டிகள் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு டூ மந்த்தில் சரி உங்களுக்கு பேரண்ட் சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண முடியும். ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செமியல் சைஸும் நம்ம கொடுக்க முடியும். இப்போது அல்பினோ பிளாட்டினம் ஒயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் டெவலப் ஆகிருக்குங்க. நான் வந்து இதுவும் வந்து சின்ன சைஸு தான் விட்டுருந்தேன். நம்ம அங்கே இருந்ததுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பல்ச்சாக நல்லா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் எல்லாமே டெவலப் ஆகிருக்கு. மேலுமே வந்து பார்த்தீங்கன்னாலும் நல்ல சைஸுக்கு டெவலப் ஆகிருக்குங்க. Albino platinum white. Tank number டென்னுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, platinum red umpire. So platinum green அம்பயரும் platinum red அம்பயரும் compare பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வந்துடும். ஸோ பிளாட்டினம் ரெட் அம்பயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாகவே ரெட்டிஷ் இருக்கும். ஸோ டைல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டைலாக தான் உங்களுக்கு வரும். ஆனால் platinum green umpire so tail டிஃப்ரெண்ட்டாக வரும். கலருமே வந்து பார்த்தீங்கன்னாலுமே ஒரு ரெண்டோட ஃபிஷ்ஷுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். அதில் க்ரீனிஷ் நல்லாயிருக்கும். இதில் வந்து க்ரீனிஷ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இதை விட உங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதான் ரியாலிட்டி. ஸோ உங்களுக்கு பிளாட்டினம் ரெட் அம்பயரும் வந்து பார்த்தீங்கன்னாலும் பட் நான் நம்மகிட்ட ரெடியாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேட்டு வாங்கிக்கலாங்க. Platinum red umpire. Tank number லெவனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைகர் வெரைட்டிங்க, எல்லோ டைகர்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இது புது வெரைட்டி தான், இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட கிடையாது. நம்ம இங்கேயும் வந்து இந்த டேங்க்கில் ஒரே ஒரு பேரண்ட்டு தான் விட்டுருந்தோம். இது குட்டி போட்டு குட்டியெல்லாம் டெவலப் ஆயிடுச்சு. பேரண்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அதனால அது இறந்துருச்சு. ஸோ இது குட்டி தான் இந்த சைஸ்க்கு வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சேல்ஸுக்கு ரெடியாக இல்லைங்க. உங்களுக்கு டைகர் கலர் பிடிக்கும் அப்படின்னா இந்த ஃபிஷ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணால் நம்ம இந்த ஃபிஷ் நாமளே இந்த கொடுக்கலாம். பட் இப்போதைக்கு சேல்ஸுக்கு இது ரெடியாக இல்லைங்க. எல்லோ டைகருங்க அது. டேங்க் நம்பர் டுவெல்ங்க. என்னடா டேங்க்குன்னு சொல்கிற மீனை ஒன்றையும் காணும்னு நினைக்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃப்ரைஸஸ் மட்டும்தான் இருக்குது. இது என்ன ஃப்ரைஸ்ன்னு கேட்டிங்கன்னா அல்பினோ ரெட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதோட குட்டி தான் அது. அல்பினோ ரெட்டியாக இருக்கும் பேரண்ட் எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. இப்போ குட்டிகளை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சு டெவலப் பண்ணிகிட்டு இருக்கேன். அல்பினோ ரெட்டியர் கிங் கோய் இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னா ரெட்டியர் கிங் கோய் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். டேங்க் நம்பர் தேர்ட்டீனுங்க. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜாப்பனீஸ் ப்ளூ. உங்களுக்கு ப்ளூ கலர் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிக்குங்க. இதே மாதிரி பேக்ரவுண்டு உங்களுக்கு லைட் கலராக வச்சு, அதாவது ஒயிட் பேக்ரவுண்டு அந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதோட கலர் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ்லேயும் ரெடியாக இருக்குது, செமி அடல்ட் சைஸ்லையும் நம்ம ரெடியாக இருக்குங்க. ஜாப்பனீஸ் ப்ளூ ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளூவாக இருக்குமானு இருக்காது, ஒரு எயிட்டி பர்சன்ட் ப்ளூ இருக்கும். டாப் வியூ அதாவது ஹெட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரே கலந்த மாதிரி உங்களுக்கு க்ரேவும் ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்கும். நம்மகிட்ட ஃபீமேலும் பாருங்கள் எல்லாமே குட்டி போடுற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. ஜாப்பனீஸ் ப்ளூ. டேங்க் நம்பர் ஃபோர்டீனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லணும் அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இதுதாங்க ஜெட் பிளாக்கு. ஜெட் பிளாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டம்போயருங்க. ஸோ நீங்கள் நார்மல் பிளாக்குக்கும் இதோட பிளாக்குக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கலாம். இதோட இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிளாக்கோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிளாக்காக இருக்குங்க, வேறு எந்த கலருமே இதில் மிக்ஸ் ஆகிருக்காது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெட் பிளாக்கில் டம்போயர். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் நம்மகிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமாலும் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த ஃபிஷ் பிடிச்சிருக்காலும் கேட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டேங்க் நம்பர் ஃபிஃப்டீனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் பரி ட்ராகனுங்க. இது வித்து டம்போயரோடவும் இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ் உங்களுக்கு வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா parent size, semi adult size ரெண்டுமே கலந்து இருக்குது. பர்பிள் பெரி ட்ராகனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேக்ரவுண்டு டார்க்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ரொம்பவே டார்க்காக தெரியும். ஸோ நம்மகிட்ட பேக்ரவுண்ட் டார்க்கான கலர் இப்போ கையில் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ஒயிட் பேக்ரவுண்டு ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இது ஓரளவுக்கு தெரியுது. இதே நீங்கள் டார்க் கலராக இருந்துச்சு, டார்க் பேக்ரவுண்டாக இருந்துச்சுன்னா இதோட இன்னும் ப்ளூயிஷ் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவல் நேச்சுரல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூயிஷும் லைட்டாக ஆரஞ்சும் வந்து லைட்டாக ஆரஞ்சு மிக்ஸ் ஆகும். ஃபுல்லாக ஆரஞ்சு மிக்ஸ் ஆகிருக்காது, லைட்டாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். பட் பேக்ரவுண்ட் சேஞ்ச் பார்த்து பண்ணி பார்த்தீங்கன்னா இது ப்ளூயிஷ் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். ஸோ ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோனில் பார்க்குறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ நேரில் வந்து பார்த்து உங்களோட பேக்ரவுண்டு அதுக்கான பேக்ரவுண்டை செட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட ரியாலிட்டியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அதான் மீன்களோட பியூட்டி, சரிங்களா? டேங்க் நம்பர் சிக்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குங்க. நம்ம புது ஃபிஷ்க்காக பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டேங்க் நம்பர் செவன்டீன் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து க்ரீன் லேஸுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரு க்ரீன் கலர் உங்களுக்கு பிடிக்கும், அந்த க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து க்ரீன் லேஸுங்க. கிட்டத்தட்ட ஸ்னேக் ஸ்கின் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதில் நம்ம ரெண்டு டைப் இருக்குங்க. நார்மல் டைலும் இருக்குது, சிசர் டைலும் இருக்குது. சிசர் டைல் உங்களுக்கு பிடிக்கணும்னு சிசர் டைல் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு நார்மல் டைலே உங்களுக்கு போதுனாலும் வாங்கிக்கலாம். இதில் பேரண்ட் சைஸும் இருக்குது, செமி அடல்ட் சைஸும் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் இப்போ டேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ் இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செமி அடல்ட் சைஸ் தான். ஆனால் ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் குட்டி போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. இதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் லேஸுங்க. டேங்க் நம்பர் எயிட்டீனுங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா அல்பினோ ரெட் இயர் கிடையாதுங்க. அல்பினோ ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது கொய் தான். கொய்யிலே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பனுங்க. ஸோ உங்களுக்கு ரிப்பன் இதில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரிப்பன் வெரைட்டி உங்களுக்கு பிடிக்கும்னா இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷும் உங்களுக்கு நம்ம இப்போ ரெடியாக இருக்கான்னு கேட்டால் ரெடியாக இல்லை. நான் ஆக்சுவலாக ப்ரீடிங்க்காக இது எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரிப்பனும் நான் ரிப்பனும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒன்றா தான் வச்சு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதோட வெரைட்டிஸ் எப்படி வரும்னு சொல்லிட்டு ஆனால் நான் ரிப்பனும் ரெடி பண்ணி இந்த வெரைட்டி நான் ட்ரை பண்ணதில்லை. ஜஸ்ட் இப்போ இந்த தொட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க்கில் இப்போது ஹாப்பியாக நீஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபிஷ் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்பட்டது அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அல்பினோவில் ரிப்பன் வெரைட்டி கொய் ரிப்பனுங்க. டேங்க் நம்பர் நைன்டீனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்பினோ வெரைட்டி. அல்பினோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ லேஸ் ஸ்னேக் ஸ்கின்ங்க. இது ரொம்பவே லைட் கலராக தான் இருக்கும். இது இப்போ கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு அதோட ந கலர் தெரியும்னு நினைக்கிறேன். Albino yellow lace snake skin, albino variety ரெட்டுங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னாலும் ஸ்னேக் ஸ்கின் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல்பினோ எல்லோ. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இதில் அந்தளவுக்கு தெரியல. ஆக்சுவலாக நேச்சுரல் நீங்கள் பார்க்கும்போது எல்லோ கலர் நல்லாவே தெரியும். இதோட பேக்ரவுண்டும் வந்து பார்த்தீங்கன்னாலும் அதனால் லைட் கலராக வச்சு, அதாவது உங்களுக்கு ஒயிட் பேஸ் பேக்ரவுண்டாக வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்மகிட்ட எக்கச்சக்கமான மீன்கள் இருக்குங்க. குட்டி போட்டு நிறையா குட்டீஸ் இருக்குது, பேரண்ட்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ் உங்களுக்கு போனால் இதுவும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. டேங்க் நம்பர் டுவெண்ட்டிங்க. இது albino full red. Albino full red ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துட்டோம். அல்பினோ ஃபுல் ரெட்டோட ஃபுல் ரெட்டோட பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதுதான் உங்களுக்கு இது. உங்களுக்கு பேரண்ட் சைஸ் வேணாலும் பேரண்ட் சைஸ் வாங்கிக்கலாம், செமி அடல்ட் சைஸ் வேணாலும் செமி அடல்ட் சைஸ் கேட்டு வாங்கிக்கலாங்க. Albino full red. Twenty one பார்த்தீங்கன்னா எம்டி. உங்களுக்கு புது ஃபிஷ்ஷுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் வெயிட்டிங். அதே தான் இதுவும். இந்த டுவெண்ட்டி செகண்ட் டேங்க்கும் புது மீன் வெரைட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டுவெண்ட்டி தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு நாய்க்குட்டி மாதிரிங்க. இந்த மாதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்கர். ஆஸ்கர் ஃபிஷ்ஷு ஜஸ்ட்டு நான் இப்போ பர்சனலாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த ஆஸ்கரையும் நான் டெவலப் பண்ணி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ஸோ ஆஸ்கர் வெரைட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னாலும் நம்மளோட ஃபார்மில் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ சேல்ஸுக்கான இப்போ ரெடியாக இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா twenty four sorry twenty fourth tank. So இது வந்து போலார் பேரட்டுங்க. ஸோ போலார் பேரட்டும் வந்து பார்த்தீங்கன்னாலும் ஸோ ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு பிளானில் தான் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இது எப்படி ப்ரீடிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையாவே லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதுதான் உண்மை. ஓ ஸோ அடுத்த டேங்க் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இது மிக்சடு கப்பீஸுங்க. ஸோ மிக்சடு கப்பீஸ் நம்ம பெருசாக நம்ம ப்ரொமோட் பண்ணுறதில்ல. மிக்சடு கப்பீஸ் எனக்கு வளர்க்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத உண்மை. பட் சில பேர் ரொம்ப ப்ரைஸ் கம்மியில் வேணும் ஸோ அப்படின்னு கேட்குறவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடு கப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னாலும் இதில் நான் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் மினிமமாக தான் இருக்கும், ரொம்ப நிறையா இருக்காது. ஸோ மிக்சடு கப்பீஸ் இது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு டேங்க் பார்த்தோம் இல்லைங்களா, ஃபுல் ப்ளூ. ஸோ இது வந்து நான் பேரண்ட்டு மட்டும் தனியாக வச்சு ஸோ இங்கே ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் அதோட என்கொயரி நிறையா இருக்கனால ஸோ இங்கே வந்து அதோட இன்னும் என் வளர்ச்சி இம்ப்ரூவ் பண்ணுவதற்காக ஸோ இங்கே தனியாக ஒரு டேங்க் போட்டு ஃபுல் ப்ளூ இங்கே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா புது வெரைட்டிக்காக வெயிட்டிங். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா புது வெரைட்டிக்காக வெரை வெயிட்டிங். ஸோ இந்த ஃபிஷ் என்ன டேங்க்குன்னு பார்த்துச்சு, இந்த டேங்க்கில் என்ன ஃபிஷ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு டேங்க்கில் போட்டு காமிச்சிட்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ரெட் லேஸ்ங்க.
Orange colour with red colour கலந்தது. உடம்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் கலந்துருக்கும். ஸோ இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ ரெடியாகவே இருக்குது. பேரண்ட் சைஸே இருக்குது, செமி அடல்ட் சைஸே இருக்குது. இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ரெட் லேஸுங்க. டேங்க் நம்பர் தேர்ட்டிங்க. இது என்ன ஃபிஷ்ஷுன்னு பாருங்கள். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா புது வெரைட்டி. அல்பினோவில் வந்து பார்த்தீங்கன்னா டோப்பாஸ் ரெட்டுங்க. ஸோ இது வந்து பார்த்தா ரெட் ஐ ஃபேமிலி. குட்டியை கண்டால கொஞ்சம் லைட்டாக சாப்பிடக்கூடிய ஃபிஷ் தான் இது. இது டோப்பாஸ் ரெட்டு. கொஞ்சம் கீழே படுத்து தூங்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா இருக்கான் பாருங்கள். டோப்பாஸ் ரெட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. உங்களுக்கு இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலராகவும் இன்னொரு ஆஃப் பாடி இன்னொரு கலராகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இது டைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவுமே ஒரு ஆஃப் மூன் டைல் மாதிரி தான் உங்களுக்கு வருங்க. இந்த ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஃபிஷ் பிடிச்சிருக்கோம், இதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதோட நேம் அல்பினோ டோப்பாஸ் ரெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாலும் அல்பினோ வெரைட்டி தான். அல்பினோவில் வந்து பார்த்தீங்கன்னா டம்போயர். இது நான் ப்ரீடிங்காக ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இதை. ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறங்கிறத விட டெவலப் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுதான் உண்மை. ஃபீமேல் இருக்குது, மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மேல் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸ்க்கு வளர்ந்துருக்கு. ஸோ இது நம்ம கம்மிங் டேஸில் இதை பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். இது tank number thirty two. So இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மாஸ்கோ ப்ளூ தாங்க. ஸோ அங்கேருந்தே தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இது தனியாக ப்ரீட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இது பேரண்ட் சைஸுங்க. ஸோ அதில் வந்து அதுலேயும் பேரண்ட் சைஸ் தான். பட் மாஸ்கோ ப்ளூவோட என்கொயரி நிறையா இருக்கனால ரெண்டு டேங்க்கில் போட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு புது வெரைட்டிஸ் வேறு ஏதாவது ஆட் ஆச்சு அப்படின்னா ஸோ இந்த டேங்க் மறுபடியும் கூட சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. Moscow blue tank number thirty த்ரீங்க. So இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அல்பினோ வெரைட்டி தான். அல்பினோவில் வந்து பார்த்திங்கன்னா டோப்பாஸ் ப்ளூ. ஸோ உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷை பாருங்கள், ப்ளூ. ஸோ டோப்பாஸ் ப்ளூ. அந்த டோப்பாஸ் ரெட்டு பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி தான் கலர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ளூ கலர். இதுதான் பேரண்ட் சைஸு. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செமி அடல்ட் சைஸு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு செமி அடல்ட் சைஸ் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ இந்த ஃபிஷ்ஷும் உங்களுக்கு ரெடியாக இருக்குது. வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாங்க. Albino topaz blue. Tank number thirty ஃபோருங்க. ஆக்சுவலாக இது என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு புது வெரைட்டி, பிளாட்டினம் கொய் டம்போயருங்க இது. ஸோ உங்களுக்கு இது சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கான்னு கேட்டால் சேல்ஸுக்கு ரெடியாக இல்லை. ஸோ உங்களுக்கு இதில் தெரியும்னு நினைக்கிறேன். அதாங்க ஃபிஷ்ஷு. ஸோ பிளாட்டினம் கொய் டம்போயர் சேல்ஸ் ரெடியாக இல்லை. ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இது சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கும். இந்த ஃபிஷ்ஷை பற்றி ப்ரீஃபாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பிளாட்டினம் கொய் கொய் டம்போயர்.
டேங்க் நம்பர் தேர்ட்டி ஃபைவு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெஜந்தா ட்ராகனுங்க. இது ட்ராகன் வெரைட்டியில் மெஜந்தா கலரு. ஸோ இது வந்து பார்த்தா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். எனக்கு தெரிஞ்சு இது மோஸ்ட்லி யார்கிட்டையும் இல்லை, ரொம்ப ரேர் கலர்ஸ் தான் இது. ஸோ இது இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா magenta colour dragon variety. So female வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. மேலே கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஃபீமேல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதோட டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வச்சு மேலே விட டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக வளரும். மேலுமே வளரும். ஆனால் எனக்கு என்னமோ தெரியல, பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபீமேல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷும் நம்மகிட்ட ரெடியாக தான் இருக்குது. பேரண்ட் சைஸும் இருக்குது, ஃபீமேல் சைஸும் இருக்குது, சின்ன செமியல் சைஸும் இருக்குது. இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் கேட்டு வாங்கிக்கலாம். மெஜந்தா ட்ராகனுங்க இந்த ஃபிஷ்ஷோட நேம் பேர் magenta dragon. Tank number thirty சிக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்த வெரைட்டி தான், ஹெச்பி ரெட் ரோஸுங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு orange plus red colour mix ஆனது ஒரு ஃபுல் மூன் டைலில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த ஃபிஷ்ஷும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆக்சுவலாக இது வந்து மேல் வந்து பார்த்தீங்கன்னா செமியல் சைஸாக இருக்குது. ஸோ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக வளருங்க. ஸோ நல்ல ஃபிஷ் இது. ஸோ இந்த ஃபிஷ் நம்மகிட்ட ரெடியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணால் இதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. சாரி சாரி இது நம்ம ரெடியாக இல்லை, ஸோ கம்மியாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டைம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. H P red rose. Tank number thirty செவனுங்க. இப்போ மெஜந்தா ட்ராகன் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதே தான். ஸோ அது பேரண்ட்டு மிக்க குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலந்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்ததுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லாவே டெய்ல் இதில் டெவலப் ஆகிருக்கு. மெஜந்தா ட்ராகனுங்க இது. ஸோ ரெடியாகவே இருக்கும், ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே ஒரு ஃபேமிலியாக காட்டலாமேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த ஃபிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம்னு கேட்டு வாங்கிக்கலாங்க. Magenta dragon. Tank number thirty எயிட்டுங்க. இது என்னென்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Metal black. So metal பிளாக்கும் நல்லா டெவலப் ஆகிருக்குங்க நம்மகிட்ட. ஸோ பேரண்ட் சைஸு செமியல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெடியாக இருக்குது. ஸோ நல்லா குவாலிட்டியில் நல்லா டெவலப் ஆகி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைலு இந்த ஃபுல் பிளாக் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி வளரும். பேரண்ட் சைஸ் இதில் இந்த டேங்க்கில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ உள்ள டே இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபுல் பிளாக்கோட டைல் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வளரும். ஸோ இந்த ஃபிஷ்ஷும் உங்களுக்கு வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி செமி அடல்ட் நிறையா இருக்குது. பேரண்ட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ஃபிஷ் பிடிச்சிருக்குன்னா இதை கேட்டு நீங்களும் வாங்கிக்கலாம். இது டேங்க் நம்பர் தேர்ட்டி நைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் பெரி ட்ராகனுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா, ஸோ அதே தான். ஸோ பேரண்ட்டை மட்டும் அதை பார்த்தீங்கன்னா தனியாக வச்சு ஸோ இங்கே தனியாக ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன். பர்பிள் பெரி ட்ராகனுங்க அது.
Tank number tank number forty வந்து பார்த்திங்கன்னா ஸோ புது ஃபிஷ்க்காக வெயிட்டிங்க. ஸோ இதுதான் நம்ம டோட்டலாக இது வரைக்கும் நம்ம எல்லா நம்மகிட்ட என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி நான் கா மோஸ்ட்லி இல்லை எல்லாமே நான் காமிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நான் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ நான் கொஞ்சம் குவாலிட்டியான வீடியோஸ் என்னால் எடுக்க முடியல. ஸோ நேரில் வந்து பார்க்கும்போது உங்களோட ஒரிஜினல் இந்த ஃபிஷ்ஷோட ஒரிஜினல் குவாலிட்டியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்க முடியும். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணிவிட்டு இந்த ஃபிஷ்ஷோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேஜராக நம்ம கொரியரில் வந்து நம்ம இந்த ஃபிஷ் எல்லாமே ஆர்டர் எடுத்து நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ நேர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் சண்டே வரலாம். அப்படி இல்லைன்னா மார்னிங் ஒரு செவன் டு எயிட் வந்தீங்கன்னா ஸோ நேரில் பார்த்து நீங்கள் எடுத்துக்க முடியுங்க. ஏன் வந்து மார்னிங் மட்டும் நான் வர சொல்கிறேன் அப்படின்னா நான் வந்து இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் டைமாக பண்ணலங்க, பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கேன், ஒர்க் போயிட்டுருக்கேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் சண்டே வர சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா மார்னிங் ஒரு செவன் டு எயிட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு போகிறதுக்காக நான் ஃபார்முக்கு வருவேன். ஸோ அப்போ உங்களுக்கு நான் ஃபிஷ்ஷு காமிச்சு உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மிஸ்ஸஸ் இருப்பாங்க. மிஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ மிஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிய டைமில் உங்களுக்கு ஈவினிங் டைம் எப்போ வந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆனால் கால் பண்ணி கேட்டு வாங்க. ஸோ அப்போ அவங்க அவங்க கைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க மூலிமா நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து ஃபிஷ் எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் முடியாத பட்சத்துக்கு நான் சொல்ல வரேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சண்டே ஆர் மார்னிங் வர்றது பெட்டராக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வீடியோஸ் உங்களுக்கு நான் அனுப்ப சொன்னீங்கன்னா வீடியோஸ் அனுப்பிச்சி விட்றேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ என்னோடய WhatsApp group link, Instagram link எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் போடுறேன். ப்ளஸ் நம்ம லொக்கேஷனோட டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நான் கொடுக்குறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் நம்ம புது வெரைட்டி ஏதாவது ஆட் பண்ணுறோம், ஸோ ஏதாவது ஆஃபர் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ப்ளஸ் நம்ம இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாலும் நம்மளோட டெய்லி அப்டேட்ஸை நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த வகையில் வேணாலும் இது நீங்கள் நம்மளோட தகவல் வந்து பார்த்தா ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ ஸோ நீங்கள் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் ப்ளஸ் ஃபார்ம் பற்றியான டீட்டெயில்ஸை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக மேன்மேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.